நூலகம் நோக்கி. ஸோ இதில் இருக்க புக் பேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நூலகம் நோக்கி, இயல் ஒன்றில் நூலகம் நோக்கி. ஸோ நூலகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ கிளை நூலகம், மாவட்ட நூலகம், ஸோ பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம், ஊர்ப்புற நூலகம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நடமாடும் நூலகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு வகையான நூலகம் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ கிளை நூலகம், மாவட்ட நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம், ஊர்ப்புற நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ஸோ சீனாவில் இருக்குது. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் ஸோ சைனாவில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது இந்தியாவிலேயே மிகப்பெரிய நூலகம் எது அப்படின்னா வந்து அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்கிறது தான். ஸோ அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். அது ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் தான் வந்து சீர்காழி ரா அரங்கநாதன். ஸோ இந்திய நூலகவியலின் தந்தை, இந்திய நூலக விதிகளை உருவாக்கியவர். ஸோ சீர்காழி ரா அரங்கநாதன். இவருடைய பிறந்த தினம் ஆகஸ்ட் ஒன்பது. ஆகஸ்ட் ஒன்பது தான் தேசிய அரு தேசிய நூலக தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ இவர் தான் வந்து சீர்காழி அரங்கநாதன், இந்திய நூலக விதிகளை உருவாக்கியவர், இந்திய நூலகவியலின் தந்தை. ஸோ இவருடைய பிறந்த தினம் ஆகஸ்ட் ஒன்பது. அதுதான் தேசிய நூலக தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் இரா அரங்கநாதன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த நூலகர்களுக்கு ரா அரங்கநாதன் விருது வழங்கப்பட்டு வருகிறது. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான் அப்படிங்கிறது தவறான சொல். ஸோ தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான் அப்படிங்கிறது தவறான சொல். காமராசருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினம். அப்துல் கலாம் பிறந்த தினம் தேசிய மாணவர் தினம். விவேகானந்தர் பிறந்த தினம் தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு பிறந்த தினம் குழந்தைகள் தினம். ஸோ காமராசர் பிறந்த நாள் அப்படிங்கிறது கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது தேஸ் அதாவது ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்துல் கலாமுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது தேசிய மாணவர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. விவேகானந்தருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் அப்படிங்கிறது குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நேதாஜியோட பிறந்த நாள் ஜனவரி இருபத்தி மூணு அப்படிங்கிறது ஸோ தைரிய நாள், தேசிய தைரிய நாளாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி மூணு நேதாஜி பிறந்த நாள்.